T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய எட்டு பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு டீச்சராக பணியில் அமர முடியும். ஓகே, எல்லாருமே வந்து P G T R B எக்ஸாமுக்கு வந்து படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அடிப்படை தகவலை யாரெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அடுத்த ஸ்டேஜான டிகிரி லெவல் படிக்கும்போது நல்ல மார்க் எடுக்க முடியும். டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எந்த ஒரு தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கேன், யூபிஎஸ்சி படிக்கேன், எஸ்எஸ்சி, பேங்க் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே பாஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுறா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த test page plus material plus test பேஜை வந்து ஈஸியாக அசஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய எட்டு பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு டீச்சராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ வேக்கன்சியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து இடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் என்னோட பாடத்தில் வந்து எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்கும், மேக்ஸில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து குழப்பிக்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேக்கன்சி இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். ஓகே, ஸோ நான் சொல்லக்கூடிய எட்டு பாயிண்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து P G T R B எக்ஸாமுக்கு வந்து படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் சிலபஸை பொறுத்த மட்டும் நீங்கள் எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ், அதை எடுத்து நீங்கள் நல்லா பார்க்கணும். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு. ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எதை படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை மறுபடியும் மறுபடியும் படித்தா மட்டும் போதுமானது. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகே, செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய வருட வினாத்தாள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த பாடமோ அந்த பாடத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சைக்காலஜில இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி நம்ம வந்து அட்டம் கொடுத்துருக்கோம் கொடுக்கல, இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரோம் அப்படின்னா அந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் இப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது, வரக்கூடிய எக்ஸாமும் வந்து இதை விட ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். Okay, so previous question must importance. Second third one பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான அடிப்படை தகவல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து போன வருஷம் படித்தேன், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து நான் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் காலேஜில் நான் வந்து டெம்பரவரி லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு டிஆர்பி போர்டு வந்து உங்களுக்கு போஸ்டிங் தரப்போகிறது கிடையாது. ஓகே, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து எங்கே உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பாய்ஸ் ஸ்கூலோ கேர்ள்ஸ் ஸ்கூலோ ஒரு கோயட் ஸ்கூல்லே வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது மட்டும்தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ஒரு கிளாஸை நம்ம எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், ஒரு லெசனை எப்படி நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். இப்போ கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூல் அப்படின்னா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேட்டை பிடிச்சவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கேர்ள்ஸ் ஸ்கூல் அப்படின்னா அங்கேயுமே சேட்டை பிடிச்ச பொண்ணுங்களா இருப்பாங்க. அப்போ அந்தந்த ஸ்கூலில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அங்கே பேசும். அது மட்டும் இல்லாமல் நான் அத்தனை அத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இது வந்து மேட்ரு கிடையாது. ஓகே, சேம் டைம் அடிப்படை தகவலை யாரெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அடுத்த ஸ்டேஜான டிகிரி லெவல் படிக்கும்போது நல்ல மார்க் எடுக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ டெம்பரரி ஸ்கூல், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி டீச்சராகவோ ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு டீச்சராகவோ வந்து காலேஜில் ஒரு லெக்சராகவோ வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அந்த லெசனை பற்றின ஒரு பேசிக்கான அப்டேட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு டென்த்து டென்த்து கிளாஸில் ஒரு லெசனை வந்து டீச் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் அவர் முன்னக்கூட்டி ஸ்டாப் ரூமில் உட்காந்து அந்த லெசனை ரீட் பண்ணிவிட்டு கிளாஸில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணிடுவேன். இது வந்து கிளாஸுக்கான டைம் மேனேஜ்மெண்ட். ஓகே, ஆனால் ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஒரு லெசனை நல்லா இன்டெப்த்தாக ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி நல்லா ஆழமாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து டிகிரி லெவல் படிக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். அடிப்படை தகவல் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நான் இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், இந்த லெசன் வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் உங்களுக்கு அந்த லெசன் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த லெசனை இன்னும் நல்லா ஆழமாக படிக்கும்போது அதிலிருந்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், பேசிக்கான டேட்டா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்க. இந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுடைய அறிவு திறமை, அறிவு கூர்மை, அந்த பாடத்தினுடைய அந்த விளக்க கருத்து, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களை உணர்த்தும். ஓகேவா? இது வந்து மஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சிட்டேன், டெஸ்ட் போட்டு பார்த்துட்டேன் அப்படின்னா நாலாவதாக வந்து நம்ம சிலபஸை எடுத்து சிலபஸுக்கு தகுந்த மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கணும், மிஸ்மேட்ச் பண்ணி படிக்கக்கூடாது. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி பாடத்தில் வந்து மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த மரபியல் டாபிக் வந்து ninth, tenth, plus one, plus two, U G, P G, reference. அப்போ இது எல்லாத்தையுமே படிக்கும்போது நைன்த்தில் ஒரு டேட்டா இருக்கும், டென்த்தில் ஒரு டேட்டா இருக்கும், லெவல்த்தில் ஒரு டேட்டா இருக்கும், டுவெல்த்தில் ஒரு டேட்டா இருக்கும், அப்புறம் யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ். அப்போ இந்த ஆறையுமே நம்ம படிக்கும்போது பல்வேறு தகவல் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாபிக்ல இருந்து நம்ம மிக தெளிவாக ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது, அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு அந்த டாப்பிக்கை யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வே பண்ண ஒரு ரிசல்ட்டு. அப்படி இருக்கும்போது இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நானும் படிக்கேன், புக்கு புக்கு திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த புக்கு படிக்க இந்த புக்கு படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்காம ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக வந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணி பாருங்க. இங்கே ஈஸி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா நீங்கள் ரிப்பீட்டடாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலுமே உங்களுக்கு அந்த வினாக்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சார் நான் போன வருஷம் படித்தேன், ஒரு மார்க்கில் எனக்கு வந்து ஒரு மார்க்கில் எனக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு, அஞ்சு மார்க்கில் வந்து எனக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷமும் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், கவர்மெண்ட் காலேஜில் நான் டெம்பரவரியாக லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், நான் வந்து ஒரு பிஹெச்டி ஹோல்டரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீன் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சீன் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து எக்காரணம் கொண்டும் யூஸ் ஆகாது. ஏன் அப்படின்னா யாருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு தெனாவட்டு ஒரு அசால்ட்டில் வந்து இருக்காங்களோ, ஒரு தலக்கணத்தோடு இருக்காங்களோ, அவங்க யாருமே வந்து போட்டித் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியாது. அந்த தலக்கணம், அந்த வெட்டி சீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சதை கூட ரிப்பீட்டடாக வந்து ரீட் பண்ணாமல் போயிரா போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டாப்பிக்கில் அவங்க நல்லா வெல் ப்ரிப்பராக இருப்பாங்க. பட் அங்கே கொஸ்டின் அப்ரோச் பண்ணும்போது தெரிஞ்ச கொஸ்டினுக்கு தவறாக ஆன்சர் பண்ணிட்டு வருவாங்க. இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த தப்பை பண்ணுறாங்க. ஸோ இந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு டாபிக் தெரியுது அப்படின்னா அந்த டாபிக் தெரிஞ்சால் கூட இது நமக்கு தெரியும் அப்படின்னு குவைட் பண்ணிட்டு போகாமல் அந்த டாப்பிக்கை ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு அந்த டாப்பிக்ல இருந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த டாப்பிக்கில் இன்னுமே வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அப்ளை பண்ணுவாங்க, நானும் பிஜி டிஆர்பி படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நானும் படிக்கேன், ஆனால் ப்ராப்பராக படிக்கேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கோங்க. ஓகே, அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு வந்து அப்படி படிச்சுட்டு இருக்கா, இந்த ஃப்ரெண்டு வந்து இப்படி படிச்சுட்டு இருக்கா, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க, இந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் வேலையை பார்க்காம மற்றவங்க வேலை எல்லாத்தையுமே நீங்கள் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒருபோதும் வந்து படிக்க மாட்டீங்க. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பண்ணுவாங்க. நம்ம என்ன நம்ம ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து அப்ளை பண்ணாங்க, படிக்காங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள மானிட் பண்ணுற வேலையில் நீங்கள் உங்களை பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எந்த ஒரு தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கேன், யூபிஎஸ்சி படிக்கேன், எஸ்எஸ்சி, பேங்க் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே பாஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுறா? யாரெல்லாம் வந்து ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு அந்த எக்ஸாமுக்கு தேவையான பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நூறு புக்கை படிக்காமல் ஒரே புக்கை அந்த சிலபஸ் வைஸ் வந்து ரிப்பீட்டடாக படித்து ரிப்பீட்டடாக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. யாரெல்லாம் வந்து அந்த டிகிரியை ப்ராப்பராக படிச்சுட்டு அவங்களுடைய சப்ஜெக்டில் யார் வெல் நாலேஜாக வெல் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பணியில் அமர்ந்தாங்க. இதை வந்து ஈஸியாக நான் சொல்லலை. ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டை ரிப்பீட்டடாக வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படிப்பாங்க. அவங்க சப்ஜெக்டில் எந்த விதமான ஒரு நாலேஜுமே இல்லாமல் அப்டேட்டுமே இல்லாமல் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் படித்தேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் படித்தேன், எனக்கு இது ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஒரு போட்டித் தேர்வுக்கு பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கோம் அப்படின்னா அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட்டாக இருக்கணும், உங்கள் பாடத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டு டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும், ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். இப்போ ஃபுல் டெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸ் வைஸ் வந்து சிலபஸில் ஒரு யூனிட்டில் ஒரு யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும். Major test, psychology test, current affair G K test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த நாலு டெஸ்ட்டுமே யார் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரிஜினல் பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி ஓஎம்ஆர் சீட்டில் நம்ம நூற்றி பத்து வினாக்கள் மேஜர் கொஸ்டின்ஸு, முப்பது வினாக்கள் கல்வி உளவியல் வினாக்கள், பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள். அப்போது இந்த நூற்றி பத்து வினாக்களை எப்படி நம்ம வந்து அப்ரோச் பண்ணுவோமோ அதே மெத்தடில் நம்ம ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம எப்படி படிச்சிருக்கோம், கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, ஒரு தெரிஞ்ச கொஸ்டினுக்கு நம்ம எப்படி மிஸ்டேக் இல்லாமல் ஆன்சர் பண்ணுறோம், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோம், நம்ம எல்லாமே படிச்சிருக்கோம், பட் இந்த டெஸ்ட்டில் நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உங்களுடைய செல்ஃப் அனலைஸ், அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், பேசிக்கான அப்டேட் வந்து பார்க்கணும், சிலபஸ் வைஸ் வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்கு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் வந்து must importance, full model test வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் நான் வந்து இதை படிச்சுட்டேன், இது வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரிப்பீட்டடாக ஒரு டாப்பிக்கை படிக்கும் அப்படின்னா அதே டாப்பிக்கை மறுபடியும் வந்து ரிப்பீட்டடாக வந்து ரிவைஸ் பண்ணணும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அப்போ இந்த எட்டையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி பத்து மார்க்கு, நூற்றி இருபது மார்க் எடுத்து ஈஸியாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக பணியில் நீங்கள் அமர முடியும். ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். புதுசாக படிச்சுட்டு இருக்கிறவங்க, இப்போ படிக்க வாரவங்க, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, நீங்கள் எல்லாருமே இந்த டிப்ஸை வந்து ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, இந்த யூடியூப் வந்து இப்படி சொன்னாங்க, இந்த சோசியல் மீடியாவில் வந்து இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உங்களுக்குள்ள உங்களை சுற்றி நடக்கிற எதையுமே வந்து நீங்கள் போட்டு கன்வின்ஸ் பண்ணாமல் உங்களுக்கான வேலையை நீங்கள் பார்க்குற பட்சத்தில் ஈஸியாக நீங்களுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம சொந்தக்காரன் என்ன சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள பற்றியே திங்க் பண்ணி நம்மளை நம்ம பார்க்காம விட்டுருவோம். ஸோ நம்ம அப்படி பண்ணாமல் நமக்கான வேலையை நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, படிக்கமா, டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுறோமா, டெஸ்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த test page plus material plus test பேஜை வந்து ஈஸியாக அசஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? சேம் டைம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை ஆல்ரெடி பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு ஏன்டா இந்த பிஎட் படித்தேன் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ படிக்கக்கூடிய பிஎட் ஸ்டூடெண்ட், எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.